இருக்கும் 100 வருஷம் இருக்கும்.
100 வருஷம்.
அதெல்லாம் 100 வருஷம். ஸோ வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து.
360, 360, 720.
பெங்காலி அந்த பசங்க எல்லாம் வந்து அவங்க எல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா வந்து ஜாமான் வாங்கிக்குவாங்க.
இது ஹிந்தி தெரியாமல் இங்கே மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ண முடியாத மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து tkmarket வந்திருக்கோம். tkmarketோட தலைவர் இருக்காங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
ஐயா வணக்கங்க. உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நான் வந்து RS Ganesan. நான் வந்து tkmarketில் கிட்டத்தட்ட 1962லேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து மூன்றாவது தலைமுறை இப்போ வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 1989லேருந்து தலைவராக இருக்கிறேன். 2 முறை தேர்தல் நடந்திருக்கு. அதில் நாங்கள் எங்கள் அணி வந்து வெற்றி பெற்று தொடர்ந்து இருக்கிறோம். ஒவ்வொரு 3 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும். ஆனால் யாரும் போட்டி போடாதனால அப்படியே நாங்கள் அன்னபோஸ்டாக அப்படி இருந்துட்டு இருக்கிறோம். போட்டி வந்தால் தேர்தல் வரும். அந்த மாதிரி தான் நடைமுறை, ஜனநாயக முறைப்படி நடந்துட்டு இருக்குது. மார்க்கெட்டில் எல்லாருமே கொஞ்சம் ஒழுக்கமாக நேர்மையாக வியாபாரம் பண்ணுறவங்க தான் இருக்கிறாங்க. இந்த பகுதியில் மிக குறைந்த லாபத்துக்கு விற்பாங்க. ஏன்னா மளிகை பொருள் தினசரி அத்தியாவசிய பொருள், தினசரி சாப்பிட்ற பொருள். இதில் அதிகமான லாபம் வைக்க மாட்டாங்க. மிக குறைந்த லாபம், அதிகமான செலவாகும். ஆனாலும் மிக குறைந்த லாபத்துக்கு தான் விற்பாங்க. இது ஒரு சேவை மாதிரி தான், நாங்கள் ஒரு சர்வீஸ் மாதிரி தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தா மற்ற துறையை பார்க்கும்போது இப்போ வெவ்வேறு துறைகளில் பார்த்தீங்கன்னா 30% 40% லாபம் இருக்கும். இங்கெல்லாம் 1% 2% லாபம் வச்சு தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம்.
இந்த மார்க்கெட்டு ரொம்ப பழமையான மார்க்கெட் இல்லைங்களா?
ஆமாம்.
இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு இல்லைங்களா? அதை பற்றி
ஆமாம், இது ஆரம்பத்தில் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மார்க்கெட் தான். புது மார்க்கெட், பழைய மார்க்கெட், பழைய மார்க்கெட் மௌலானா முகமது அலி மார்க்கெட், அந்த மார்க்கெட் அது ஒன்று. இது வந்து thiyagikumaran market, Tiruppur Kumaran பேரில் thiyagikumaran market. அது பன்னீர்செல்வம், தியாகி பன்னீர்செல்வம் தான் பூ மார்க்கெட். அப்படியே காட்டூரில் வந்து திருவி கல்யாண சுந்தரனார் மார்க்கெட், திருவிக்கா மார்க்கெட். இது 4 மார்க்கெட்டு தான் இருந்தது. ரொம்ப ஜனங்க கிராமங்கள்ல இருந்து வரது. அப்போ வந்து மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் அப்படி இந்த கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக நிறைய பிட் பாக்கெட் அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கும். இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. நாங்கள் எங்கள் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல திரும்பவே முடியாது. தேர் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி கூட்டம் இருக்கும். பாதி பேர் ஏதோ பையில வச்சிருந்தாலும் பணம் காணாம போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ இந்த மார்க்கெட்டை பிரிச்சாங்க. ஹோல்சேல் எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பழத்துக்கு தடாக ரோட்லேயும், ஹோல்சேல் காய்கறிக்கு கவுண்டம்பாளையத்துலேயும், பட் சில்லறை இதுவும் கூட இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குங்கிறதுக்காக ராமர் கோயிலில் ஒரு மார்க்கெட், சாய்பாபா காலனியில் ஒரு மார்க்கெட், இப்படி எல்லாம் பரவலாக்கிட்டாங்க. அதனால கொஞ்சம் வியாபாரம் முத இருந்த கூட்ட நெரிசல் இல்லை, சாதாரணமாக இருக்குது.
இல்லை,
அதனால எல்லாம் வியாபாரம் ஒழுங்கா நடந்துட்டு இருக்குது.
தொழிற்சாலைகள்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கிறப்போ எங்க மார்க்கெட்டுக்குள்ள 7ஆம் தேதி 10ஆம் தேதி முடிய உள்ளுக்குள்ளேயே
நாங்கெல்லாம் 67, 70ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல 81 இது மில்லு இருந்தது.
மில்லு இருந்துச்சு,
ஓ.
ஜவுளி மில்லு வந்து 81 மில்லு இருந்தது.
ஜவுளி மில்லு. அந்த ஜவுளி மில்லுகள்லாம் ஒன்றுன்னா அழிய
ம். ம்.
வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
ஆரம்பித்தோடனே
ம். இங்கே எத்தனை கடைகள் இங்கே இருக்கு மொத்தத்துக்கு?
இந்த 900 கடைகள் இருக்கு.
900 கடை.
தற்காலிக கடைகளும் நிரந்தர கடைகளும் சேர்ந்து ஒரு 900 எல்லாம் சேர்ந்து.
அதாவது காய்கறி கடையோட, காய் மார்க்கெட்டோட சேர்ந்து.
ஆமாம், இந்த மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 5 ஏக்கர் பூமி.
ம். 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 ம்.
இதில் 13 நுழைவு வாயில் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து 13 நுழைவாயில் இருக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் கல் போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்னா ஜனங்க மட்டும்தான் வரணும், வேற வாகனங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக.
வாகனங்கள் வந்து. ம். ம்.
காலப்போக்கில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துட்டாங்க.
இந்த தண்டு மாரியம்மன் கோயில் இருக்குங்களா?
ஆமாம், அதுவும் ஒரு பழமையான கோயிலுங்க.
அது ரொம்ப பழமையான கோயில். ம். ம்.
அது கோணியம்மன் கோயில் தேர் வரும்போது
கல்யாண மண்டபம் வந்து
ம்.
இங்கேயும் குண்டம் இறங்குவாங்க.
ம். ம்.
அது ஒரு சிறப்பான இது இருக்கும். அந்த பகுதியில் அன்னதானம் பண்ணுவாங்க.
ம். ம்.
ரொம்ப பழைய காலத்து கோயில் தான்.
ம். ம்.
மாகாளியம்மன் கோயில், தண்டுமாரியம்மன் கோயில், கோணியம்மன் கோயில், இந்த மூணு வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு பழமையானது.
ம். ம்.
மாகாளியம்மன் கோயில்னா பூ மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது.
ம்.
அது இந்த மூணு வந்து மிக பழமையான கோயில்.
இந்த நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடிக்காரங்க தான் நிறைய இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிறையா இருக்கிறாங்க.
ம்.
எல்லாருமே வணிகத்துக்காக வந்தவங்க தான்.
ம்.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென் மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்க அதிகமாக இருக்காங்க.
ம். ம். வந்தவங்க. ம்.
எல்லாருமே இந்த மளிகை தொழில் தான் செய்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதில் உழைப்பு மட்டும்தான்.
ம். ம். ம்.
நம்ம நேர்மையாக இருந்தோம்னா என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு விற்று நமக்கு லாபத்தை மட்டும் எடுத்துட்டு முதல்ல
அதாவது வெளியே கிடைக்கிறத விட இங்கே பொருள் வந்து குறைவான தரமாகவும் இருக்கும்.
குறைவாக கிடைக்கும், தரமாகவும் இருக்கும்.
ம். ம்.
அதனால் வியாபாரம் நல்லா இருக்குது.
ம். ம். வாரத்தில் வந்து எந்த நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும்?
மெயினாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கூட்டம் இருக்கும்.
சனி. ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை இப்போ வந்து இந்த வடநாட்டுக்காரங்கெல்லாம் இப்போ வந்து வேலை செய்கிறாங்கல்ல, இப்போ பீகாரி, பெங்காலி அந்த பசங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா வந்து ஜாமான் வாங்கிக்குவாங்க.
ஆமாம், ஆமாம். ம். இப்போ கோயம்புத்தூரில். ம். ம்.
இப்போ உருளைக்கிழங்குன்னா ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா ஒரு மூட்டையை எடுத்துக்குவாங்க.
வாங்கிக்குவாங்க.
பெரிய வெங்காயம்னா ஒரு மூட்டையை எடுத்துக்குவாங்க.
ம்.
மறுபடியும் இந்த கோதுமை மாவுலாம் பார்த்தா ஒரு 25 கிலோ சிப்பம் அப்படி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
கூட்டம் கூட்டமாக வருவாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 6000 பேர் அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் கொள்முதலுக்கு வருவாங்க.
இருக்கும். ம். ம்.
அது மிகப்பெரிய கூட்டமாக இருக்கும்.
இது ஹிந்தி தெரியாமல் இங்கே மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ண முடியாத மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாருக்குமே ஹிந்தி தெரியாட்டியும் கூட அந்தந்த பொருளோட பேர் தெரியும் ஹிந்தியில.
ம். அந்த 10 ரூபா 20 ரூபா அது சொல்ல தெரியும்.
ஆமாம், அது தெரியும். இல்லை இப்போ
ம். ம்.
கற்றுக்கிட்டாங்க, பாதி பேர் கற்றுட்டாங்க.
எண்ணெய்க்கு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும்.
ம். தெரியும். ம்.
ஆமாம், கால் கிலோவுக்கு என்ன, அரை கிலோவுக்கு என்ன, துவரம் பருப்புக்கு என்ன சொல்லுவாங்க, பாசி பருப்புக்கு என்ன சொல்லுவாங்க, எண்ணெய்க்கு என்ன சொல்லுவாங்க, அது வந்து எல்லாரும் ஒருத்தர் ஒண்ணுமே தெரியாதவங்க கூட பழகிட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்ககிட்ட
ம்.
அவங்க கூட பேச.
வியாபாரம் பண்ணும்போது கட்டாயமா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது.
ஹிந்தி, அதாவது அவங்க தமிழ் தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம ஹிந்தி கற்றுக்க இருக்கு.
அதனால நம்ம அந்த மொழியை கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்ககிட்ட வியாபாரம் பண்ண வேண்டியது இருக்கு.
அந்த
அதுக்காக அதை தெரிஞ்சுக்கிறாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
சரிங்க, போதும். சொல்லுங்கள்
வடகம்லாம் என்னென்ன வடகம்
சார்? வடகம் வந்து எங்கிட்ட இருக்கிறது இதுதான். ஆனால் பார்த்தா நிறையா ஒரு 10, 100, 50, 70 வரை வடகம் இருக்குது. ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்ச வடகம்
எனக்கு தெரிஞ்சது வந்து ஜவ்வரிசி, குடல், பின்ன இந்த வடகு வத்தல், நிறைய ஐட்டம் இருக்குங்க. இதுதான் கணக்கில் நிறைய ஐட்டம் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்லா இருக்கும், பொருளும் நல்லாயிருக்கும்.
நம்மகிட்ட என்னென்ன இருக்குது? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை காட்டுங்க.
இது என்னென்னா, இது பார்த்தோன்னா பீட்ரூட்டுங்க சார். இது ராகி, இது பூண்டு, இது புதினா.
புதினா.
ஆமாங்க. பின்ன இதெல்லாம் ஜவ்வரிசி, ஜவ்வரிசி. பின்ன இதெல்லாம் ஆவரேஜ் குடல், இந்த ஐட்டம்லாம்.
இதெல்லாம் குடல்.
ஆமாங்க.
இது என்ன இழுப்பு என்னென்னா?
இப்போ இதுவும் இந்த மாதிரி மருந்து சம்மந்தப்பட்டதான்.
இந்த மருந்து சம்மந்தம்.
வேப்பெண்ணெய் அந்த மாதிரி.
ஆ ஆ சரி சரி. அந்த கருப்பு கலரில் இருக்கிறது வேப்பெண்ணையா?
அது வேப்பெண்ணெய்.
இப்போ இந்த சாம்பிராணி இதானே ஒரிஜினல் சாம்பிராணி?
ஒரிஜினல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. 1000 ரூபா வரைக்கும் இருக்கு.
இது என்ன பால் சாம்பிராணி.
பால் சாம்பிராணி.
இது 100 கிராம் 40 ரூபா.
100 கிராம் 40 ரூபா.
உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துறாங்களா? மலையிலேருந்து வருதானே?
விருதுநகர்லேருந்து.
விருதுநகர்லேருந்து. விருதுநகர்லேருந்து.
சாம்பிராணி விருதுநகர்.
விருதுநகர் தானே? ஆ சரி.
கற்பூரம்னா உத்தரப்பிரதேசம், ஹைதராபாத் ரெண்டு கம்பெனி.
ஆ. எதுனா கற்பூரம்?
உத்தரப்பிரதேசம்.
எதுனா கற்பூரமா?
கற்பூரம்.
கற்பூரம். ஆ.
ஹைதராபாத்.
ஆ ஆ.
அந்த ரெண்டு கம்பெனியில் ரவை மாதிரி வரும்.
ஆ ஆ.
இப்போ நம்ம கோதுமை ரவை பார்த்துக்கிங்களா?
ஆமாங்க.
அதில் எப்படி சிறுவெட்டு பெருவெட்டு ரெண்டு வருது இல்லை, அது மாதிரி தான் வரும்.
ஆமாம், ஆமாம். ஆமாம். சரி சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் போட்டு என்ன சைஸ் வேணுமோ இல்லை டேப்லெட் அடிக்க வேண்டியது தான்.
சரி சரி சரி.
இப்போ கட்டி ஆகணும்னா அந்த ஸ்கொயருக்கு பிளாட்டன் மாதிரி செஞ்சு வச்சு லோட் பண்ணி அதுக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கட்டி பார் மாதிரி ஆயிடும்.
ஆ. ஓ.
அப்புறம் நீங்கள் அப்படியே கிள்ளி போட வேண்டியது.
ம் சரி சரி சரி.
இதெல்லாம் நல்லா செஞ்சது தான்.
ஆ ஆ.
நல்லா விட்டுட்டான்.
ஆ.
ஏஜ் ஆகுது, ஒதுங்க வேண்டியது தான்.
ம் ம்.
வரங்காலத்துக்கு விட்டுற வேண்டியது தான்.
சரி, இருந்தாலும் நல்லா சிரிக்கிறீங்க, அதனால ஓட்டாமல் இருக்க முடியாது.
அது இப்படியே தான் இருப்பான்.
ஐயா
என்னதான் இருந்தாலும் வியாபாரம் இருந்தாலும் இப்படியே தான் இருக்கும். அப்படியே பழகி போச்சு.
ம் ம்.
180, 360, 360, 720. மீண்டும் வந்து 2 லிட்டரா? 100 வரும் வரேன். 180, 180, 360, 6 8, 1080 ரூபா. 80 ரூபா. ஆமாம் ஆமாம்.
சாம்பிராணி கோனு, அப்புறம் மஞ்சத்தூள், விளக்குத்தீ, கற்பூரம்,
ம். ஆ ஆ ஆ.
அப்புறம் சந்தன பவுடர், விபூதி, தாளம்பு குங்குமம், மூழ்திரி, நூல், எல்லாம் நூல் பசங்க, மஞ்சத்தூள், தாலிக்கயிறு, ஊதுபத்தி அட்டை, ஒரு 25-30 கம்பெனி வரும்.
சந்தன பவுட்ரு. ம் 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 ம். ஆ. ம்.
எல்லாமே
எல்லாம் கோயிலுக்கு சம்மந்தமான
கோயில் பூஜை, பூஜா ஆர்டிகல்ஸ் எல்லாமே.
எல்லாமே வச்சிருக்கிறீங்க.
ஹோமத்துக்கு அதில் ஹோம ஜாமான் வருதுல்ல, கொப்பரை தேங்காய், ஓமக்குச்சி, ஓம திரவியம், பஞ்சகாவியம், பஞ்ச விளக்கு எல்லாமே இருக்கும்.
ஆ. ஆமாம். ஆ. ம் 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 ம்.
ஹோமத்துக்கு உண்டானதெல்லாம்
ஓ சரி, இந்த மார்க்கெட்டு எப்போ ஆரம்பிச்சதுன்னு ஏதாவது தெரியுங்களா?
அது இருக்கும். 100 வருஷம் இருக்கும்.
100 வருஷம் இருக்கும்.
அதெல்லாம் 100 வருஷம். ஸோ வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து, வெள்ளைக்காரன் காலத்துலேயே இருக்குது.
ஆ ஆ
அப்போ போட்ட தகர இதில் சீட்டு அந்த இதுல ரெண்டு ஒரு இதுலலாம் இருக்கும். ஒரு கல்வெட்டு கூட இருந்தது, அதை எடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த பக்கம் ரெண்டு பக்கம் கமான் இருக்கும், அந்த கல்வெட்டு இருக்கு. மார்க்கெட்டு உதயமாவது 100 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும், மேலே தான் இருக்கும், குறைவு இருக்காது, மேலே இருக்கும்.
100 வருஷம். ஆ ஆ.
இந்த மார்க்கெட்டுக்கு அப்புறம் தான் பூ மார்க்கெட் லங்கர் கானான்னு இருக்குது, அந்த மார்க்கெட் பண்ணாங்க.
ஓ.
அதெல்லாம் குதிரை வண்டி இதாக இருந்தது.
ஆ
அந்த அது மண்டி மொஹால் அது அப்படியே ஆரம்பிச்சு லங்கர் கானா அந்த ரோடு அந்த இதுதான் ஃபஸ்ட்டு.
ஆ ஆ.
இதுதான் கோயம்புத்தூருக்கு இதுதான் பெரிய மார்க்கெட், ஃபஸ்ட்டு வந்த மார்க்கெட்.
ஓ.
இதிலிருந்து டெவலப்மெண்ட் விரிவாக்கப்பட்டது தான் உங்களுக்கு சாய்பாபா காலனி மார்க்கெட்டு, தடாங்க ரோட்டு இருக்கிறது, உப்படத்தில் இருக்கிறது, சிக்கன் ரோடு இருக்கிறது, எல்லாமே தனித்தனியாக வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் இங்கே இட வசதி பத்தாமல் அங்கேருந்து வரவங்களுக்கு சௌகரியமாக இருக்குன்னு அங்கங்கே பிரித்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ. ஆ. ஓ.
காந்திபுரம் மார்க்கெட்டு எல்லாமே பிரித்து விட்டது.
ஓ.
இன்னும் பிரியுது, இன்னும் பிரிஞ்சு கொண்டு தான் இருக்குது, வேறு வழி இல்லை.
ஆ ஆ ஆ
ஆனால் ஒன்று, இது மட்டும் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் பண்ண விடாமல் இருக்காங்க.
ஆ. அப்படியே இருக்கு.
அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, பண்ணவும் மாட்டேங்கிறாங்க.
ஆ
அது மாற்றி முனிசிபாலிட்டி ஹேண்டில் பண்ணியாச்சுன்னு ரெண்டாவது கிடைக்கிறது சிரமம் இல்லையா?
ஆ ஆ.
அது அவங்க கரெக்டான உத்தரவாதம் கொடுக்கணும்.
ஓ.
அதெல்லாம் இருக்குல்ல, அது ஒரு சிக்கல் இருக்குது.
ஆமாம். உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
எனக்கு 60.
இப்போ இதுக்குள்ள போறது ரொம்ப சிரமமா இருக்குங்களா ஐயா?
குமிஞ்சு தான் போகணும், கோழி மாதிரி குமிஞ்சு போக வேண்டியதாக போயிட்டு வரட்டுமா?
எங்க ஒரு தடவை போங்க. ஆ போயிட்டு வாங்க.
பார்த்தீங்களா,
ஆ பாரு.
கோழி மாதிரி போகணும்.
போங்க.
ஒரு நாளைக்கு 25 வாட்டி போகிறோம்.
சரிங்கய்யா. ரொம்ப
ஏதோ வாங்கலாம், வாங்கி
ஆ உள்ள வாங்க. ஆ உள்ள வாங்க.
கஸ்டமர் வந்திருக்காங்க. கஸ்டமர் வந்திருக்காங்க.
சீசன் தான் நல்லா இருக்கும்.
முகூர்த்த சீசன் பாருங்க, போகிற 10 நாளைக்கு முன்னாடி ஏன்னா 8 ரூபா 10 ரூபா விற்றுது இல்லை, இது 15 ரூபாய்க்கு விற்றுது.
ஆ இல்லை. ஆ ஆ ஆ.
முகூர்த்த சீசன், முகூர்த்த சீசனுக்கும் ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா நார்மல் ரேட்டு தான் வரும்.
ஜாஸ்தியாக போகும். நார்மலாக.
ஆனால் முகூர்த்த சீசனாக இருந்தாலும் ஹோட்டலுக்கு அதே விலை தான். தூக்கி வீசினாலும் அவங்க அந்த விலை கொடுப்பாங்க.
ஆ ஆ
விலை 10 ரூபாய்க்கு விற்றாலும் அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும்.
கொடுத்தா.
ஹோட்டல் பொறுத்தளவு அப்படி தான்.
பேர் நல்லெண்ணெய், அதே ரேட் தான். ஒன்றும் குறையவே இல்லை, அப்படியே நிற்கிது. சரி, அப்புறமேல் நம்மளுக்கு வர்றேன்.
ஆமாங்க.
இது எப்படி தனியாக நீங்கள் வாங்கி இதில் ஊற்றி வச்சுக்குவீங்களா?
ஆமாங்க. ஒரு டின்னு கோல்டு ரெண்டு டின்னு வரும்.
ஆ.
டின்னு 4 டின், ஒரு டின்னு எடுத்து எல்லாம் உள்ளுக்குள்ள உடச்சி போட்டு ஊற்றி கொடுப்போம்.
ஆ.
ஆமாங்க.
கம்பெனியில் வாங்கிக்குவீங்களா?
ஆமாங்க.
பயங்கரமாக இருக்கே. இது அரை லிட்டருங்களா ஐயா?
1 லிட்ரு.
ஓ, 2 லிட்டரு கேட்டிருக்காங்களா?
4 லிட்ரு கேட்டாங்க.
ஓ.
போன வருஷத்தை விட புளி போன வருஷம் கம்மி ரேட்டு, இந்த வருஷம் கொஞ்சம் விலை ஜாஸ்திங்க. போன வருஷம் பார்த்தோன்னா மேக்ஸிமம் 100 ரூபா, 150, 120 ரூபா இருந்தது. இந்த ட்ரிப்பு 150 200 ரூபா மட்டும் இருக்குது புளி விலை. அது கொஞ்சமா, ஏன்னா
கிலோங்களா? கிலோவா?
கிலோ வெயிட்டு போன வருஷம் வந்து 120, இந்த வருஷம் வந்து 180, 200, அதான் 150 200 தாண்டிட்டு இருக்குது. பின்ன அதே மாதிரி தேங்காய் வந்து எல்லாமே ரேட்டு. போன ட்ரிப் பார்த்தோன்னா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி 70, 60 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா தான் இருந்தது. இந்த ட்ரிப் பார்த்து இன்னைக்கு வரையும் 80 ரூபா வருது தேங்காய் விலை. கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் திணறாங்க. அதனால் இப்போதைக்கு
நாங்களே
ஒரு தேங்காய் வாங்கினாலும், ஒரு சின்ன தேங்காய் வாங்கினாலும் ஒரு 50 ரூபா சொல்கிறாங்க.
தேங்காய் 50 ரூபா 60 ரூபான்றாங்க.
அது எப்படி நம்ம பொதுமக்களுக்கு நமக்கு எப்படி கொடுக்கறது கொஞ்சம் இதாக இருக்குது. வாக்கியெல்லாம் கொஞ்சம் நார்மல் தான். புளி தேங்காய் கொஞ்சம் விலை
நீங்கள் புளி ரேட்டு கம்மியாக சொல்கிறீங்களா? வெளியில் இருக்கிறது புளி ரேட்டு கம்மியாக சொல்கிறீங்களே.
புரியலைங்க. ரேட்டு வந்து இப்போ அதான் 150 ரூபாந்து 250 ரூபா மட்டும் புளி விலை இருக்குங்க.
புளி இருக்குது. என்னென்ன புளி இருக்குங்க நம்மகிட்ட?
ஆமாம்.
காட்டு.
இப்போ நம்மகிட்ட பார்த்தோன்னா இப்போ ஒரு ரேட்டு சொல்லணுமா?
ஆ சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தோன்னா இது 220ங்க, இது 200 ரூபா ரேட்டு இருக்குங்க. இது 140 ரூபாங்க.
140.
ஆமாம். இது 170ங்க. இன்னும் பழைய புளி வந்து 100 ரூபாங்க. அது வந்து மேக்ஸிமம் இருக்காது. புது புளி தான் இந்த வருஷம் ரேட்டு. அதாவது ஒரு வருஷம் கம்மி காப்பு, ஒரு வருஷம் ஜாஸ்தி.
குடம்புளி இருக்கா?
குடம்புளி இருக்குங்க.
அது எவ்வளோ?
குடம்புளி இப்போ வந்து 200 ரூபா, 250 ரூபா இருக்குது ரேட்டுங்க. ஆமாம்.
இப்போ பூண்டெல்லாம் எப்படிங்க?
பூண்டெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு ரகம் இருக்குங்க ரேட்டு.
இது ரச பூண்டா?
கிலோ. ஆமாங்க. அது ரசப்பூண்டு வந்து கிலோ வந்து 70 ரூபா இருக்குங்க. சொல்லுங்க. 100 ரூபாங்க. எவ்வளோ கிலோ? வேறுங்க?
ஒரு அரை கிலோ போட்டுருங்க.
சரி. இஞ்சி கிலோ 40 ரூபாங்க. சாரி, கால் கிலோ 20.
சொல்லுங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
பொன்ராஜ்.
பொன்ராஜ். என்ன கடை வச்சுருக்கீங்க?
ஆயில் கடை. ஆயிலு இந்த மாதிரி இப்போ நெய் சூடம் பற்றி
தமிழில் சொல்ல மாட்டீங்க?
தமிழ் தான் ஆயிலு பற்றி சூடம் அது தமிழ் தானே.
இல்லைண்ணா, என்ன கடை வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன்.
என்ன கடையா?
ம்.
என்ன கடை வச்சிருக்கீங்க?
இல்லை வேண்டாண்ணே. இருக்கா? எத்தனை? ம். கச்சா விடுறீங்களா?
இல்லை, வேணாங்க, அன்பு மட்டும் போதும்.
ஆ சரி சரி. ம்.
அண்ணா என்ன கடை வச்சிருக்கீங்கண்ணா?
ஆயில் கடை.
என் தமிழில் சொல்லுங்கண்ணா.
தமிழ் அதான் தமிழ்.
தமிழ்லேயும் ஆயில் தானா?
ஆமாம்.
என்ன கடை இல்லையா?
ஆ
என்ன கடை இல்லை. சரி, நம்மக்கிட்ட என்னென்ன என்னென்ன எண்ணெய் கிடைக்கும்ண்ணா?
சரி. அவங்க ஏன் இதான் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி ஐட்டங்கள், கடலெண்ணெய், ஆயில்.
ம் ம் ம். இது நீங்களே ஆட்டி எடுத்துகிட்டு வர்றதுங்களா? ஆ, கம்பெனிலேருந்து வரும்.
இல்லை, நாங்கள் கம்பெனிலேருந்து வர்றது தான். ம்.
கம்பெனிலேருந்து வாங்கி மொத்தமாக இங்கே சேல்ஸ். இங்கே மற்ற வெளியில் வாங்குறதுக்கு இங்கே வாங்குறதுக்கு ரேட் கம்மியாக கிடைக்குமா?
ஆமாக்கா. இல்லை, அங்கேருந்து வரும்போது வர வர அஞ்சாறு கை மாற மாற ரேட்டு கொஞ்சம் ஏறும்.
ம் ம்.
ஆனால் வித்தியாசம்.
இப்போ கடலை எண்ணெய் என்ன ரேட்டு போயிட்டுருக்குண்ணா?
ஆ கடலை ரேட்டு வந்து 220 ரூபா இருக்குது.
கடலை எண்ணெய் என்ன ரேட்டு போயிட்டுருக்கு? ஆ, இப்போ தேங்காய் எண்ணெய் ரேட்டு கூடயோ?
ஆ தேங்காய் கூட 480.
தேங்காய் எண்ணெய் எவ்வளோ இருக்கும்? 480. வெளியில் விற்கிற ரேட்டு தான் இங்கே இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன பிராண்ட்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க.
ம். இதெல்லாம் அப்பப்போ மக்கள் கேட்டாங்கன்னா வீட்டுக்கு கஷ்டமாக இருக்குது. இது
ஆ சரி. இங்கே வேறு மார்க்கெட்டில் என்னென்ன கடைகள் இருக்குண்ணா?
மாதிரி இதே மாதிரி இந்த ஃபுல்லாகவே ஆயில் மளிகை கடை இந்த மாதிரி தான்.
மளிகை கடை, வேறு?
அவ்வளோதான்.
ம் சரி, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
இப்படி
ஏதாவது ஆயில் வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சரி, நன்றி. என்னண்ணா?
சாலக்குடி பாக்கு.
சாலக்குடி பாக்கு அப்படின்னா
சாலக்குடி கேரளாவில் இருந்த சாலக்குடி.
கேரளாலேருந்து வரும். Okay okay. இதுண்ணா வெட்டு பாக்கு, கட் பண்ணி இது வந்து இது பாலிஷாக இருக்கேண்ணா?
இது வெட்டு பாக்கு, கட் பண்ணி வெட்டு பாக்கு.
அது
அது உங்களுக்கு பாக்கோட தண்ணி போட்டு சாயம் போடுவாங்க. பாக்கு வேக வச்சு அதோட தண்ணி வச்சு அதுக்கு கொடுப்போம்.
சாயம் போடுறது. ஓகே, சரி சரி. வெட்டி சாயம் போடுறது போல. இது என்ன?
ரெண்டு ஒன்று தான்.
ஒரே இதுதான்.
இது வந்து உங்களுக்கு கொட்டைப்பாக்கு.
கொட்டைப்பாக்கு. கொட்டைப்பாக்குங்கிறது அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
கொட்டைப்பாக்கு வெத்தலை பாக்கு போடுறது தான்.
வெத்தலை பாக்கு. இதுனா சாலக்குடி பாக்கு.
அது சாலக்குடி பாக்கு. ரெண்டு ஒன்று தானே சாலக்குடி. இது வந்து உங்களுக்கு சூர் பாக்கு.
ஓ, இதுதான் சூர் பாக்கு. ஓகேங்க. ம். இதுனா இது ஒன்று தான்.
அது ரெண்டு ஒன்று தான். ஒன்று தான்.
இதுவும் சாலக்குடி தான்.
சாலக்குடி பாக்கு தான்.
சாலக்குடி. அங்கே இருக்கிறதெல்லாம் கொட்டைப்பாக்கு தான் அதுவும்.
அதெல்லாம் ரெண்டு அது ஒரே ஐட்டம் தான். கொட்டைப்பாக்கு, சூர் பாக்கு.
ம். பெங்களூர்.
எங்கள் ஆள் கொண்டு வருவாங்க, நாங்கள் சப்ளை வாங்கிக்குவோம். அங்கே அங்கேருந்து சப்ளை கொண்டு வருவாங்க, நாங்கள் ரிட்டைலில் வாங்கிக்குவோம்.
ம் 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 ம். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது எல்லாம் ஒரு காம்பினேஷன். அதில் எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க, பரவாயில்ல.
ஆமாம், வராது. 50 50 ரூபாய் போட்டுருவோம். போங்க.
இந்த மார்க்கெட்டை பற்றி சொல்லணும்னா இது எவ்வளோ நாளாக இங்கே இருக்குது?
எங்களுக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குண்ணா.
சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்குங்களா?
பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே இருக்குது.
சரி சரி சரிங்க.
அப்புறம் தான் இந்த இருக்குது.
நம்ம கடை எங்கே இருக்குங்க?
எதுனா இது எங்கள் ஐயா அப்பா வச்சுருந்து உங்களுக்கு ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
நம்ம கடை எவ்வளோ நாளாக இருக்குங்க? 40 வருஷத்துக்கு மேலே. அப்புறம் இந்த பாக்கு வியாபாரம் தாங்க.
பார்க்க
சரிங்கண்ணா. பாக்கெலாம் எங்கேருந்து வாங்குறீங்க?
இது தொண்டாமுத்தூர்
தொண்டாமுத்தூர். இங்கேயே லோக்கல்லே வாங்கிக்கிறீங்க. இது இல்லாமல் கேரளா பாக்கு வருது.
லோக்கலில் வாங்கி.
கேரளா பாக்குக்கும் நம்ம பாக்குக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நம்ம பாக்கு நல்லா தோற்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
அது கொஞ்சம் தோற்பு கம்மியாக இருக்கும். பாக்கு நல்லா உடம்புக்கு நல்ல பாக்கு போட்டு.
நல்லது. இது என்ன எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அந்த பாக்கெலாம்?
வெத்தலை பாக்கு போடுறது உங்களுக்கு ஆரோக்கியம் தானே. உங்களுக்கு புகழ போடக்கூடாது.
ஆ ஆ ம் ஜீரண சக்தி.
வெத்தலை பாக்கு போடுறது ஜீரண சக்தி ஆகும். ஜீரண சக்தி ஆரோக்கியம் தானே.
ம் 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 வெத்தலை பாக்கு போடுறது ஆக்சுவலாக நல்ல விஷயம்.
அந்த காலத்துலேருந்து போட்டுருக்குறாங்களே, நல்லதான்.
ஆ உங்கள் பேர் என்ன?
இந்த தண்டபாணி.
தண்டபாணி. 40 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
பாக்கு மட்டும்தான் வியாபாரம் பண்ணுறீங்களா வேறு எதுவும்?
இதை பாக்கு மட்டும் தானே.
பாக்கு மட்டும்தான். மொத்தமாக பல்காக கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் பாக்கு இந்த மாதிரி கொடுக்க முடியுமா?
பல்காக நாங்கள் பல்காக வேறு பண்ணுறது. நாங்கள் சில்லறை ரைட்டில் சில்லறை மட்டும்.
பண்ணுறதில்ல, சில்லறை வியாபாரம் மட்டும் பண்ணுறோம். என்ன ரேட்னா போயிட்டுருக்கு?
இது 100 கிராம் 80 ரூபா வரும். இது 100 கிராம் 70 ரூபா வரும்.
சரிங்க, 70 ரூபா. இது சூர் பாக்கு 70 ரூபா, 80 ரூபா.
சூர்பாக்கு 80 ரூபா.
அது 70 ரூபா.
ரெட்டு பாக்கு 70 ரூபா.
இப்போ பாக்குலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நாட்டு பாக்கு, மங்களா, சுபமங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
அது நாட்டு பாக்குங்கிறது அது கொட்டை பாக்கு தான் நாட்டு பாக்கு சொல்லுவாங்க.
கொட்டை பாக்கு தான் நாட்டு பாக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்க.
அப்படிங்களா?
இதெல்லாம்
இது நாட்டு பாக்கு தான்.
ஆனால் அந்த ஹைப்ரிட்டு பாக்கெலாம் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது ஏன்னா அது ஏன் வாங்குறதில்ல?
ஹைப்ரிட்டில் நான் சேல்ஸ் பண்ணுறது. அதான் விற்கிறது. உங்கள் யாரும் வாங்குறது? நாட்டு பாக்கு இந்த மாதிரி பாக்கு விற்றுட்டு இருக்கோம்.
ம். இந்த மார்க்கெட்டில் என்னென்ன, அதாவது மளிகை சாமான் என்ன எல்லாமே கிடைக்குதுங்களா?
எல்லாமே கிடைக்குங்க மார்க்கெட்டில். மல்லிகை சாமான்லேருந்து என்ன வேணும், இப்போ காய்கறி எல்லாமே இருக்குது.
ம் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே இருக்குது.
இது எப்படி நான் மொத்த விலையில கொடுக்குறாங்களா இல்லை
ரெண்டுமே இருக்குது. மொத்த அளவு சில்லறை ரெண்டுமே இருக்குது.
மொத்த விலை?
ம்
ஆனால் மற்ற இடத்த விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்களா?
கம்மி வேலை, ரேட்டு கம்மியாக இருக்குது.
ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன எண்ணெய்கள் இருக்குங்க?
சமையலுக்கு தேவையானது கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயிலு.
ம் ம் இது நம்மளே ஆட்டுறதுங்களா இல்லை வெளியிலேருந்து வாங்கி விற்கிறது?
இல்லைங்க இல்லைங்க, நம்ம எல்லாம் வாங்கி விற்கிறதாங்க. ஆமாங்க ஆமாங்க.
வாங்கி விற்கிறதுனா கம்பெனிகள்லாம்.
கம்பெனியில் ஈரோடு, மூலனூர் அந்த மாதிரி வாங்கி விட்ருவோம்.
ம் ம் சரிங்க, ஓகே. இந்த இது இல்லாமல் இந்த சின்ன சின்ன பாக்கெட்டுகள்லாம் முயல் பிராண்டு, துர்கா, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு.
பல்காக வாங்கிக்குவோங்க. எல்லாமே நாங்கள் வாங்கி விற்கிறதா.
எல்லாமே கம்பெனிகள்லேருந்து.
எங்களோட ஓன் எதுவுமே கிடையாது, எல்லாமே வாங்கி விற்கிறதாங்க.
ம் ம் இப்போ வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கிறதுக்கும் இங்கே கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா?
ஆமாம். ரேட்டுங்களா? ரேட்டு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
ரேட்டு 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 வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும்.
கிடைக்கும்.
ம்
சில வந்து குவாலிட்டி அந்த லூஸில் வாங்குறப்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம் உங்களுக்குன்னு உண்டான ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கல்ல?
அந்த மாதிரி வருங்க. கண்டிப்பாக இருக்காங்க.
ம் அவங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க.
அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க.
ம் சரி
ரொம்ப ரேர். ஒரு எண்ணெய் வாங்கிட்டாங்கன்னா, லூஸில் வாங்கினாங்கன்னா அவங்க நம்மகிட்ட தான் தேடி வருவாங்க.
சரி. இப்போ நம்ம இங்கே கடைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து பிகே மார்க்கெட் தான் சொல்லுவாங்க.
ஆமாம், TK market,
TK market. TK மார்க்கெட்னா என்னதுங்க?
Thiyagi Kumaran market.
Thiyagi Kumaran market. இதுக்கு வந்து இந்த சங்கம் இருக்குங்களா? நம்ம சங்கம் இருக்குது.
ஆமாம், சங்கம் இருக்கு.
இங்கே அதாவது வியாபாரிகள் சங்கம்.
வியாபாரம் தான். tkmarket தனியாக சங்கம் இருக்குங்க.
சங்கம் இருக்குது. அது வாரத்தில் எந்த நாளில் வந்து இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்?
சண்டே கொஞ்சம் இப்போ ரேட் கூட்டமாக இருக்குதுங்க.
சண்டே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்.
சண்டே ஃபஸ்ட்டு வீக்கு ஒரு 9ஆம் தேதி 12ஆம் தேதி இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்.
ம் ம் அந்த சம்பள நாள் வர டைமில் கொஞ்சம்.
ஆமாம், அதை கணக்கு பண்ணி தான் ஓரளவு இப்போ வர்றாங்க.
ம். இங்கே ஒரு கோயில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், தண்டு மாரியம்மன் கோயில்.
அது என்ன கோயில்? தண்டு மாரியம்மன் கோயில்.
ஆமாம்
ரொம்ப ஃபேமஸான கோயில் தண்டு மாரியம்மன்.
ஆமாம், இது உப்பு தான் மாற்றுவாங்க. இந்த கல்யாணம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா உப்பு மஞ்சள் வச்சு இந்த கூடை வச்சு உள்ளே மாற்றுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆமாம், இங்கே உப்பு கடை ஒன்று இருந்துச்சு.
இதுதான் ரொம்ப ஃபேமஸ் இந்த உப்பு கோயில்.
ஆ ஆ.
உப்பு கோயில்னு சொல்லுவாங்க.
ம் ம். உப்பு கடை சந்துன்னு கூட ஒரு
உப்புங்கிற சந்தைங்கிறது அதுக்கு அடுத்ததுங்க. அது வந்து ஜவுளி மார்க்கெட்.
இதுக்கு அடுத்தது ஜவுளி மார்க்கெட்டு.
ஆமாம் ஆமாங்க,
இது ரொம்ப பாரம்பரியமான இடம்ன்றதுனால இங்கே எல்லா பொருளுமே மேக்சிமம் கிடைக்குது. என்ன மளிகை கடை,
எல்லாமே டோட்டலாக எல்லாமே கிடைக்கும். என்ன ஒரே கடையில் கிடைக்காது, வந்தால் எல்லாமே டோட்டலாக வாங்கிக்கலாம். எல்லா பொருளும் வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஸ்நாக்ஸ் கடையிலேருந்து
என்ன ஹோல்சேல் ரேட்டில் கிடச்சிக்கும்.
ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும்.
ஆமாங்க,
சரிங்கண்ணா, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
அவ்வளோதான்.
பாதி பேர் ஹிந்தி தெரியும் சார்.
ம்.
தெரியும், படிக்க வேண்டாங்கிறாங்க, படித்தா நல்லதுன்னு தோணுது. அங்கேருந்து வர்ற மக்கள்கிட்ட பேசுறதுக்கு மொழி வேண்டியது இருக்குல்ல.
ஆமாம்.
நமக்கு வந்து வியாபாரம் பண்ணணும்.
ம்.
நமக்கு எந்த மொழியும் இல்லாமல் வராங்களோ. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மலையாளம் தெரியும், கன்னடம் தெரியும், தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும்.
ஆமாம் ஆமாம், எல்லா மொழியும் தெரிஞ்சால் தான் வியாபாரம் பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட 4 மொழி மேக்சிமம் தெரியும்.
ம்
அந்தந்த மொழி தெரிஞ்சா அந்தந்த மொழி பேச இதானா?
ம். உங்களுக்கு ஸ்பூன் இருக்குங்க.